ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் வீடு வைப்பதற்கு ஏற்ற வீட்டு மனைகள் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் மேல்புறம் மேல்புறம் ஜங்ஷன்லேருந்து நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. எல்லா மனைக்குமே பதினாறு அடியில் ரோடு வசதி இன்டர்லாக்ல அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே ஆறு சென்ட், ஏழு சென்ட், பத்து சென்ட் அப்படின்னு இந்த மனையை பிரிச்சும் கொடுக்குறாங்க. மெயின் ரோட்ல இருந்து நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த வீட்டு மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீடு வைப்பதற்கு ஏற்ற ஒரு அருமையான வீட்டு மனை தாங்க இது. நல்ல ஒரு சுற்றுச்சூழல், நல்ல ஒரு குடிநீர் வசதி, பதினாறு அடியில் ரோடு வசதி இருக்கிறனால வீடு வைக்கும் போதும் வாகனங்கள், வீட்டு சாதனங்கள் எல்லாமே நீங்கள் ரொம்பவே எளிதாகவே உள்ள கொண்டு வந்துக்கலாம். முக்கியமாக மேல்புறம் ஜங்ஷன்ல இருந்து நடந்தே வரக்கூடிய தூரத்தில் இந்த மனையோட லொக்கேஷன் இருக்கிறனால வாகன வசதிகள் உங்களுக்கு ரொம்பவே உடனே கிடைக்கும். எல்லா லோன் வசதிகளுமே இந்த மனைக்கு அவைலபிள் தாங்க. வீடு கட்டும்போது லோன் தேவைப்படுறவங்களுக்கு இந்த மனைக்கு வீடு கட்டுறதுக்கு எளிதாகவே இந்த லோன் கிடைக்கும். ரோடு வசதிகள், அப்ரூவல் வசதிகள் எல்லாம் பக்காவாக இருக்கிறனால நல்ல ஒரு வீட்டு மனை தாங்க இது. மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.